டிஎன் ஸ்பார்க் புதிய பாடத்திட்ட நூல்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது அரசு பள்ளி மாணவர்கள் கணினி கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கோடு ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு தற்போது புதியதாக கணினி புத்தகமானது வெளியிடப்பட்டு அதற்கு பயிற்சியும் அளிக்கப்பட்டு வருகிறது. விரைவிலே அனைத்து மாணவர்களும், அதாவது ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை உள்ள அனைத்து மாணவர்களும் கணினி சார்ந்த அறிவினை சிறப்பாக பெறுவதற்கான ஏற்பாட்டினை தமிழக அரசானது முன்னெடுத்துள்ளது. சரி, இதில் ஆறாம் வகுப்பினுடைய பாடத்திட்டத்தை வந்து ஒரு பகுதியை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்பு பாடத்தினுடைய கண்டென்ட் பார்த்திங்க அப்படின்னா, அடிப்படை கணினி அறிவியல், கல்விசார் நிகழ்நிலை கருவிகள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு, அட்வான்டேஜ் ஆஃப் கோடிங் அப்படின்ற கான்செப்டில் தலைப்பு இருக்குது. இதில் இப்போ நம்ம வந்து செயற்கை நுண்ணறிவில் Smart Search அப்படிங்கிற டாபிக், அதாவது பதிமூணாவது பாடத்தை மட்டும் எடுத்து பார்க்க போகிறோம். Smart Search அப்படின்னா என்ன, அது எவ்வாறு பயன்படுகிறது, எப்படி எல்லாம் அதை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? சரி, சர்ச் அப்படின்னா தேடுறோம். ஒரு பொருளை எங்கேயாவது வச்சுட்டோன்னா தான் நம்ம தேடுறோம். அப்போ ஒரு பொருளை வைத்தால் தேடி எடுத்தலாம். நிறைய பொருட்கள் இருக்கும் பொழுது அதை தேடுவதற்கு நம்ம கஷ்டப்படுறோம். அதுபோல தான் இணையத்தில் பல இணைய பக்கங்கள் இருக்குது. அப்போ அந்த இணைய பக்கத்தை தேடுவது என்பது நமக்கு கடினமான ஒன்றாக இருக்குது. ஸோ இந்த தேடுதலை எளிமைப்படுத்துவதற்காக கொண்டு வந்தது தான் சர்ச் என்ஜின், அதாவது தேடுபொறி. இந்த தேடுபொறியில் முதன்மையாக இருக்கக்கூடிய தேடுபொறி நம்ம எல்லாமே பயன்படுத்தக்கூடிய கூகுள் தான். சரி, கூகுள் மட்டும்தான் தேடுபொறியா அப்படின்னா இல்லை. இது மாதிரி இன்னும் பல நிறுவனங்களினுடைய தேடுபொறிகள் இருக்குது. உதாரணத்துக்கு யாகு. யாகு என்பது ஒரு தேடுபொறி. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்போ யாகு கொடுத்துருக்கேன். ஸோ இதிலிருந்தும் நீங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னா தேட முடியும். கூகுளில் தேடுறது போல் தேட முடியும். இப்போ நான் வந்து ஸ்கூல் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுறேன். பாருங்கள், ஸ்கூல் ரிலேட்டடான தகவல்களை தேடி கொடுக்குது யாகு. சரிங்களா? கூகுள் மாதிரி யாகுவும் ஒரு தேடுபொறி. சரி, அடுத்தது யாகு போல் பிங்க் அப்படின்ற ஒரு தேடுபொறியும் இருக்குது. இது எந்த நிறுவனத்தினுடைய தேடுபொறி அப்படின்னா மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தினுடைய தேடுபொறி. இப்போ இதிலிருந்தும் நான் வந்து என்ன செய்ய முடியும்னா தேட முடியும். அனிமல்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்குறேன். அதோடைய ரிலேட்டட் பிக்சர்ஸ் கொடு சாரி அனிமல்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்குறேன். கொடுத்துட்டு அது ரிலேட்டடான பிக்சர்ஸை கிளிக் பண்ணுறோம். பார்த்தோம் அப்படின்னா அனிமல் சார்ந்த பிக்சர்ஸு வருது. ஸோ மூன்று முக்கிய தேடுபொறிகளை நம்ம இப்போ தெரிஞ்சிருக்கோம்: யாகு, பிங்க், கூகுள். சரி, இந்த மூன்று தேடு பொறிகளும் நம்மளுக்கு தேடுவதற்கு பயன்படுதுன்னு சொல்லிட்டோம். இதில் சிறப்பாக பயன்படக்கூடிய அல்லது அதிகமாக பயன்படக்கூடிய தேடுபொறி கூகுள் அப்படிங்கிறத நமக்கு தெரிந்த விஷயந்தான். இது எப்படி தேடுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ முதல்ல எதை தேட வேண்டுமோ அந்த வார்த்தைகளை வந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த சர்ச் அப்படின்ற அந்த ஒரு பாக்ஸில் வந்து நம்ம என்ன செய்கிறோம், டைப் பண்ணுறோம். முன்ன முதன் முதல்ல ஆங்கிலத்தில் தான் தேட முடியும். இப்போல்லாம் தமிழிலும் என்ன செய்ய முடியும்னா தேட முடியும். இப்போ உதாரணத்துக்கு விருதுநகர் அப்படின்னு நான் தேடுறேன், தமிழில் தேடுறேன். அதை நான் தேடினோடனே விருதுநகருடைய தகவல்கள் வந்து வருது. ஓகேங்களா? இந்த தேடுபொறியில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கனாலே தெரியும், ஆல் அப்படின்னு இருக்குது. அதுக்கு அடுத்தது இமேஜஸ் அப்படின்னு இருக்குது. இமேஜஸ் போட்டிங்கன்னா மேலே என்ன டைப் பண்ணியிருக்கீங்களோ அது சார்ந்த படங்கள் வரும். அடுத்து நியூஸ்ன்னு இருக்குது. இது என்ன வரும்னா அது சார்ந்த செய்திகள், மேலே என்ன போட்டிருக்கீங்களோ அது சார்ந்த செய்திகளை எடுத்துக்கலாம். வீடியோஸ் அப்படின்னு இருக்குது. மேலே தலைப்பினுடைய சார்ந்த வீடியோக்களை எடுத்துக்கொள்ள முடியும். ஷார்ட் வீடியோஸ் இருக்குது, அதனுடைய ஷார்ட் வீடியோக்களை மட்டும் எடுத்துக்க முடியும். ஷாப்பிங் இருக்குது. விருதுநகரில் எங்கெங்கே ஷாப்பிங் பண்ணலாம் அல்லது விருதுநகர் சார்ந்த ஷாப்பிங்குடைய தகவல்கள் வந்து இங்கே பார்த்துக்கலாம். அதாவது புக்கு அது மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் புக்கு கிளிக் பண்ணுறதால புத்தகம் மட்டும் வருது ஷாப்பிங்கில். வீடியோஸ் இருக்குது, விருதுநகர் சார்ந்த வீடியோக்களை வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். வெப் இருக்குது, ஃப்ளைட்ஸ் இருக்குது, ஃபினான்ஸ் இருக்குது, புக்கு இருக்குது, சர்ச் டூல்ஸ் இருக்குது, ஃபீட்பேக் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மூலமாக ஒவ்வொரு விஷயங்களையும் நம்மளுக்கு எது தேவைப்படுகிறதோ அது வந்து கீழே இருக்குது. அது சார்ந்த விருதுநகர் புக்ஸ் அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா விருதுநகர் சார்ந்த புத்தகங்களை வந்து நீங்கள் என்ன செய்ய முடியும், தேட முடியும். சரி, இது எதன் மூலம், ஒரு வார்த்தைகளை கொடுத்து அல்லது ஒரு வாக்கியத்தை கொடுத்து நீங்கள் வந்து என்ன செய்ய முடியும் அப்படின்னா கூகுளில் தேட முடியும். சரி, இது எப்படி தேடுது அப்படிங்கிற சில விஷயங்களை வந்து அடிப்படை தகவல்களை நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா தெரிஞ்சு வச்சுருக்கணும், தெரிஞ்சுக்கிடுவோம். இப்போ இந்த தகவலானது எப்படி தேடுது அப்படின்னா மூன்று முக்கிய விஷயங்கள் வந்து இதில் வந்து நடக்குது. ஒன்று, இணையத்தை வந்து இது நம்ம கொடுத்த உடனே இணையத்தை வந்து ஆராய்ந்து, அதாவது ஆட்டோமேட்டிக்காக கூகுள் வந்து வலை ஊர்ந்து செல்பவர்களை பயன்படுத்தி தேடி நம்மளுக்கு கொடுக்குது. சரி, தேடி கொடுத்தா போதுமா? அந்த தேடி கொடுத்த தகவல்களை பார்த்து அட்டவணைப்படுத்து. இப்போ பார்த்தீங்கன்னா விருதுநகர் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஒவ்வொன்றா எடுத்து ஒன்றை மட்டும் இல்லை, அது சார்ந்த விஷயங்களை பூரா எடுத்து அட்டவணைப்படுத்தி கொடுக்குது. சரி, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மூன்றாவதாக அந்த அட்டவணைப்படுத்துறதுலேயும் வரிசைப்படுத்தி கொடுக்குது. கேட்டுங்களா? ஒன்று தேடி எடுத்து வந்து கொடுக்குது, இன்னொன்று அட்டவணைப்படுத்தி கொடுக்குது, அடுத்த ஸ்டெப்பு. அடுத்தது வரிசைப்படுத்தி கொடுக்குது. இதுதான் தேடுபொறியினுடைய முக்கிய வேலையாக இருக்குது. இப்போ இந்த தேடுபொறியில் பல்வேறு அம்சங்கள் வந்து இருக்குது. எது எதெல்லாம் தேட முடியும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நம்ம வந்து பார்த்துட்டோம். புத்தகங்களை தேடலாம், படங்களை தேடலாம், வீடியோக்களை தேடலாம், செய்திகளை தேடலாம் அப்படிங்கிறத வந்து எல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டோம். கேட்டிங்களா? சரி, இப்படி தேடக்கூடிய தேடுதலில் நிறையா முதல்ல எழுத்துக்களை வார்த்தைகளை மட்டும் வச்சு தான் தேடணும். இப்போ அடுத்து ஒரு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைக் சிம்பல் இருக்குது. இந்த மைக் சிம்பல் மூலமாகவும் நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா தேட முடியும். இப்போ அந்த மைக் பாருங்கள், நான் வாய்ஸில் சொல்லக்கூடிய சிவகாசி என்பது எதுவாக வந்துருச்சு அப்படின்னா டெக்ஸ்ட்டாக வந்துருச்சு. அதை வந்து என்ன செஞ்சுக்கலாம்னா தேடிக்கலாம். வரக்கூடிய அது வந்து ஆங்கிலத்தில் வந்திருக்கு. தமிழில் வேணும் அப்படின்னா தமிழை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி தமிழ்லேயே வந்துடும். வந்த செய்திகளை நீங்கள் கேட்கணும் அப்படின்னா வாசி அப்படின்ருக்கு, வாசித்து கொடுக்கும்.
சிவகாசி என்பது இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ஒரு நகரமாகும், இது "இந்தியாவின் பட்டாசு தலைநகரம்" என்று அழைக்கப்படுகிறது. இது தீப்பெட்டி மற்றும் அச்சுத் தொழில்களுக்கான முக்கிய மையமாகவும் உள்ளது. மதுரையிலிருந்து எழுபத்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த நகரம் வறண்ட காலநிலை மற்றும் பருத்தி, மிளகாய் மற்றும் தினை போன்ற பயிர்களுக்கு பெயர் பெற்றது.
பார்த்தீங்களா? இந்த மாதிரி வாசித்தும் கொடுத்துரும். இந்த மாதிரி வாய்ஸ் மூலமாக நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த ஒரு சர்ச்சு பார்த்தோம் அப்படின்னா கூகுள் லென்ஸ் அப்படின்னு இருக்கு. அந்த லென்ஸ் மூலமாக நீங்கள் வந்து சர்ச் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் ஒரு காலண்டரை வந்து நான் சர்ச் பண்ணுறேன். பாருங்கள், காலண்டருடைய ஃபோட்டோவை எடுத்து வச்சிருச்சு. ரைட்டுங்களா? எடுத்துட்டு இப்போ என்ன செய்யுது அப்படின்னா அதுக்கு கீழேயே நிறையா இருக்குது. All products, homework, visual matches அப்படின்னு நிறையா இருக்குது. இப்போ நான் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா காலண்டர் மாதிரியான எத்தனை வகையான காலண்டர் இருக்கோ அதெல்லாம் தேடி கொடுத்துருச்சு. அடுத்து ஹோம்ஒர்க் அப்படின்றத கொடுக்குறேன். அந்த இமேஜை பற்றிய தகவல்களை வந்து நம்மளுக்கு கொடுக்குது. அடுத்தது விஷுவல் மேட்சஸ் அப்படின்னு கொடுக்குறேன். இது மாதிரி இந்த படத்தை மாதிரியான காலண்டர்களை வந்து என்ன செய்யுது அப்படின்னா தேடி கொடுக்குது. ஓகேங்களா? அபவுட் this image அப்படின்னு ஒன்று கிளிக் பண்ணுறேன் அப்படின்னா இந்த இமேஜ் எதை பற்றி சொல்லுகிறது அப்படின்ற தகவல்களை நம்மளுக்கு கொடுக்குது. பாருங்கள், முழு இமேஜை எடுத்துக்கிடுச்சு. இது சார்ந்த தகவல்கள் இருந்தால் அந்த தகவல்களை உங்களுக்கு கொடுக்கும். இதை தாண்டி நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா ஒரு இமேஜை வந்து ட்ராக் பண்ணி இந்த சர்ச் பாக்ஸில் போட்டு அது மூலமாகவும் நம்ம தேட முடியும். இப்போ நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா இந்த ஒரு காலண்டரை எடுத்து ட்ராக் பண்ணி அந்த சர்ச் பாக்ஸ்குள்ளே போட்டோம்னா அந்த காலண்டரு வச்சு நம்ம என்ன செய்யும் அப்படின்னா தேடி எடுக்க முடியும். இருக்குது. ஒரு இமேஜை வந்து நான் எடுத்துக்கிறேன். இப்போ சிவகாசி அப்படின்ற ஒரு இமேஜை எடுத்து நான் உள்ளே போய் ட்ராக் பண்ணி போட்டேன்னா இந்த படத்தை போல் உள்ள படங்களை நாம் வந்து என்ன செய்ய முடியும் அப்படின்னா தேடி எடுக்க முடியும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த தேடி அது சார்ந்த அந்த கோயில் சார்ந்த படங்களை எல்லாம் எடுத்து கொடுக்குது. இந்த மாதிரி தேடுவதற்கு எழுத்துக்கள் மூலம், வாக்கியங்கள் மூலம் தேடலாம், குரல் ஒலி மூலம் தேடலாம், இமேஜஸ் மூலம் வந்து என்ன செய்யலாம், தேடி எடுக்கலாம். அடுத்ததாக அந்த கூகுள் லென்ஸ் மூலம் இன்னொரு வசதியும் செய்ய முடியும். இப்போ பாருங்கள், கூகுள் லென்ஸில் ஒரு செய்தியை வந்து நான் வந்து என்ன செய்கிறேன் அப்படின்னா புகைப்படம் எடுக்கிறேன். அது பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா டிரான்ஸ்லேட் அப்படின்னு இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா தமிழிலிருந்து ஆங்கிலத்திலையும், ஆங்கிலத்திலிருந்து தமிழ்லேயோ அல்லது வேறு மொழியிலையோ நீங்கள் என்ன செய்ய முடியும்னா மாற்றிக்க முடியும். சேஞ்ச் லாங்குவேஜ் அப்படின்னு இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, சேஞ்ச் லாங்குவேஜ்னு இருக்குது. அது மூலம் நீங்கள் மாற்றி வைக்கிற முடியும். ஓகேங்களா? இந்த ஓப்பன் இன் டிரான்ஸ்லேட்னு இருக்குது, டிரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். இது எல்லாம் நாம் செய்து கொள்ள முடியும். ஸோ இதைத்தான் வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா Smart Search அப்படின்றோம். இது நம்மளுடைய தேடுதலுக்கு மிக பயனுள்ளதான ஒரு வசதியாக இருக்கும். இந்த பாடம் வந்து மாணவர்களுக்கு ரொம்ப மய பயனுள்ள ஒரு பாடங்களாக அமையும். இது வந்து ஆறாம் வகுப்பில் செயற்கை நுண்ணறிவில் இந்த பாடத்தை வந்து வச்சுருக்கிறாங்க. பாருங்கள், இது சார்ந்த உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு உரிய விளக்கம் வந்து அளிக்கிறேன். நன்றி.